வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முக்கியமான ஒரு டாபிக் தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் உடலுக்கு தேவையான முக்கியமான ஒரு சத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன சத்துன்னு பார்த்தீங்கன்னா நார் சத்து, அதாவது fiber டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நார் சத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் கொலஸ்டிரால், சுகரு, அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் வந்து ஒரு ஆராய்ச்சியே பண்ணாங்க. அதாவது ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்றது பார்த்ததில் அதிகமாக fiber டயட் எடுத்துக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை அப்படிங்கிற ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா நோய்களுக்கும் முக்கியமான காரணமான கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல், அதாவது கழிவு நீக்கம் உடலில் சரியாக இல்லாமல் இருக்கிறது. ஸோ அதுக்கும் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து அந்த fiber டயட்டு தான். ஸோ இந்த அப்போ நார் சத்துனா என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நார் சத்துனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் எப்படி நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டு, ப்ரோட்டீனு, விட்டமின்ஸ், மினரல்ஸ் எப்படி ஒரு சத்து சொல்கிறோமோ அது மாதிரி இதுவும் ஒரு சத்து தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நார் சத்து வந்து உணவுகளில் வந்து தனியாக எதுவும் கிடையாது. அதாவது நம்ம சா சாப்பிட்ற உணவுகளில் நார் சத்து இருக்கும் பார்த்திங்களா, அந்த நார் சத்தில் வந்து ரெண்டு டைப் உண்டு. ஒன்று வந்து சாலுபிள், இன்னொன்று வந்து இன்சாலுபிள்னு ரெண்டு இருக்குது. சாலுபிள்னு வந்து என்னென்னு பார்த்தா நீரில் கரைய தன்னை கரையும் தன்மையுடையது. இன்சாலுபிள் வந்து கரையாமல் இருக்கிறதா வந்து இன்சாலுபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாலுபிள் fiber என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உண்ற உணவில் இருக்கிற ஃபைபர்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உள்ள உடலுக்குள்ளே போனவுடனே ஸ்டொமக்கில் இருக்கிற ஆசிடோடு கலந்து ஒரு ஜெல் மெட்டீரியல் மட்டும் மாதிரி ஃபார்ம் ஆகி அது கொலஸ்ட்ராலும் டயபெட்டிஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ண வைக்கிது. ரெண்டாவது இன்சாலுபிள் fiber என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டைரெக்டாக வந்து ஸ்டொமக்கு அப்புறம் குடல்களில் போய் இன்டெஸ்டைன் அங்கெல்லாம் போயிட்டு பல்காக வந்து பெருங்குடலில் போய் சேர்ந்து கழிவு நீக்கத்துக்கு நல்லா வழிவகுக்குது. அதாவது இப்போ இந்த fiber டயட்டு எந்தளவுக்கு நல்லா எடுக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடலில் கழிவு நீக்கம் ஆகும். கழிவு நீக்கம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கட் ஹெல்த் நல்லாயிருக்கும். அதான கட் ஹெல்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடலில் நமக்கு நன்மை செய்கிற பாக்டீரியாஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த நன்மை செய்கிற பாக்டீரியாஸை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த fiber டயட்டு தான். ஸோ எந்த அளவுக்கு வந்து கட் ஹெல்த் நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உடலில் நோய் நொடிகள் எதுவும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த fiber டயட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எப்படி மற்ற சத்துக்கள் எப்படி நம்ம உடலில் வந்து இப்போ இது வந்து ஒரு டைப் ஆஃப் கார்போஹைட்ரேட் தான். ஸோ நார்மலாக ஒரு கார்போஹைட்ரேட் டயட் வந்து நம்ம உடலில் என்ன ஆகும்னா டைஜஸ்டிவ் என்சைம்ஸோடு சேர்ந்து குளுக்கோஸை கன்வெர்ட் ஆகி நமக்கு எனர்ஜி கொடுக்குது. பட் இந்த நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எதுவும் கன்வெர்ட் ஆகாது, குளுக்கோஸாவோ இந்த மாதிரி வந்து எதுவும் கன்வெர்ட் ஆகாமல் டைரெக்டாக உடலில் போய் சேர்ந்துட்டு உடலில் நீரின் தன்மையை வந்து தக்க வச்சுக்குது. குடலில் வந்து நீரின் தன்மையை எடுத்து வச்சுட்டு இந்த fiber diet என்ன ஆகுனா பல்காக வந்து உடலில் வந்து போய் கழிவு நீக்கத்தை நல்லா ஃபுல்லாக வந்து பல்க் ஸ்டூலாக ஃபார்ம் ஆகி ஈஸியாக மோஷன் ஃப்ரீ பண்ணி விடுற மாதிரி பண்ணுது. ஸோ அப்போ வந்து இந்த ஃபைபர் டயட் வந்து முக்கியமாக வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க எவ்வளோ தண்ணி குடித்தாலும் ஃபைபர் டயட் சரியாக எடுக்கலைன்னா கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணவே முடியாது. ஸோ அப்போ அந்த ஃபைபர் டயட்னா என்ன? அப்போ உணவுகள்லேருந்து ஃபைபர் டயட் எதுலலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பருப்புகளில் இருக்குது. முக்கியமாக வந்து காய்கறிகள் கீரைகளில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அப்போ அந்த காய்கறிகள் கீரைகளில் வந்து நார்மலாக வந்து எடுத்துக்க வேண்டிய ஃபைபர் டயட்டு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் வரைக்கும் தேவைப்படுது. இதே குழந்தைங்களுக்குல பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் இருந்தால் அவங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய ப்ரொப்போர்ஷன் தேவைப்படுது. ஸோ அப்போ ஃபைபர் டயட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா இப்போ இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு கிராம் முப்பது கிராம் தேவைப்படுதுன்னா அப்போ எவ்வளோ காய்கறி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ காய்கறி, அது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் காய்கறி கீரைகள் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நாளுக்குரிய ஃபைபரு கிடைக்கும். அப்போ வந்து ஒரே நேரமாக வந்து அரை கிலோ காய்கறி சாப்பிட முடியுமானா முடியாது. அப்போ மூணு வேளையும் பிரித்து அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு ஃபைபர் ரேட் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடலில் வந்து எல்லா நோய் நோய் நொடிகள் வந்து இல்லாமல் நல்லா வாழ முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.